சைக்கிள் பஞ்சரா பாவம் டேய் வாய மூடுடா ஸ்கூட்டர் காரர் நான் அவசரமா ஸ்டேஷனுக்கு போறேன் கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்கல இந்த ஸ்கூட்டர்ல ரெண்டு பேருக்கு மேல போக முடியாது சாரி சார் ஏட்டையா ஒரு வரானால முடிநடையா வாங்க ஸ்கூட்டர் காரர் அந்த கோண கால்ல இறக்கி கொடுங்க இல்லனா வண்டி எங்காவது மோதிரும் சார் நிப்பாட்டுங்க சார் நிப்பாட்டுங்க சார் நிப்பாடு ரொம்ப தேங்க்ஸ் பரவாயில்லை சார் பாத்து போங்க

பாய் குருஷியா சாப்பிட்டு போலான்னு வந்தேன் ஏதோ எனக்கு ஒரு நாள் லேட்டா வந்துட்டேன் அவரவ ஸ்டேஷனுக்கே வர்றது இல்ல அது உன் கண்ணுக்கு தெரியாதா சரி சரி ரோப்ல அம்மா கூப்பிடுறாங்க போ லட்சுமி மே கமிங் பக்கத்துல வாயா என்ன என்னமே இவ்வளவு லேட் சாரி மேடம் சைக்கிள்ல இருக்கிற டயர்ல இருக்கிற டியூப்ல இருக்கிற காத்து வெளிய வந்துருச்சு அதான் லேட் ஆயிடுச்சு என்னமே இது இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டன் ஒழுங்கா போடு மேன் என்ன பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல

தெருவில் இட்லி சுட்டு விற்கிறவா ஏதோ போனா போகுதுன்னு உன்ன நான் கல்யாணம் பண்ணிட்டேன் ஏய் நீ வீட்டில் போர் அடிக்கிறதுன்னு சொன்ன போனா போகுதுன்னு உன்னை கரஸ்பாண்ட் கோர்ஸ் படிக்க வச்சு போலீஸ் ஊத்தி உங்க வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்த ஆட்டாட்டுறியா இங்க மட்டும் என்ன வாழ்தான் எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கி தின கரண அடைக்க வக்கில்லாம தான என்ன கட்டிட்டீங்க ஏய் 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 பழசல சாரி சாரி கொள்ளு ரசமும் பிரண்ட தவையில வச்சிருக்கே வந்து சாப்பிடுங்க என்னது கொள்ளு ரசமும் பிரண்ட தவையிலமா ஏன்டி உங்க அப்பா குதிரைக்கு வைக்கிற கொள்ளை இன்ன நீ மறக்கலையா

வனு வாழ்க்கையில் திருத்தொழில் ஆரம்பிக்கிறேன் நீ தான் காப்பாற்றி எப்படா பேக் விளை சுத்தாம நீ சைக்கிள் தள்ளிட்டு போற ஐயா இந்த ரகசியத்தை சொல்லிட்டு அப்புறம் சைக்கிள் எடுத்துட்டு போ அது ஒண்ணு இல்லைங்க இது ஒரு டெக்னிக்ங்க டெக்னிக்கா என்னப்பா சொல்ற இது வீலுங்க இதுக்கு கீழ ஒரு சின்ன வீல் செட் பண்ணிருக்காங்க ஓஹோ இத இப்படியே தள்ளிட்டு போனா வீடு போய் சேர்ந்துடுவேன் டயரும் தயாது பாருங்க அடடாடாடாடா என்ன விஞ்ஞான வளர்ச்சி கம்ப்யூட்டர் வந்தா வந்தது கண்ணா பின்னான்னு வளர்ந்துருச்சு ஊற போக பார்த்தா நம்மளையே நிக்க வச்சு தள்ளிட்டு போற வாங்கி இருக்கு சார் சார் பூட்டின சைக்கிள் யாரும் தூக்கிட்டு போறது பாத்தீங்களா சார் பூட்டின சைக்கிளை யாரும் தூக்கிட்டு போல

இவர் எந்த ரகத்தை சேர்ந்தவர் என்பதை கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உன்ன புரிஞ்சு போயிடும் அம்மா என்னடா கோம்மா ஸ்டாப் இட் இவ்ளோ பேசுற நீங்க முதல்ல ஒரு கேஸை புடிச்சிட்டு வாங்க மத்தத அப்புறம் பேசிக்கலாம் எங்கட்டியே சவாலா புடிச்சு காட்றேன் இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பாரம்பரியக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டே என்ன பேசிண்டா கூட பரவால்ல இந்த கோணக்காரன் காலம் பேச்ச கேட்டே என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டல சேத்துட ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாகாதடா உங்க நான் பேசல என்னை மாட்டி விட்டு நீ புலகாங்கி எனக்கு நல்ல காலம் அப்ப இந்த ஏட்டு சிங்கமுத்து யாருன்னு எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு வைக்கிறேன்பா இந்த மதகு கட்டிய புகை வருது ஏதாவது காட்சிட்டு இருப்பாங்க சார் காட்சிட்டு இருப்பானுங்களா செமத்தியான கேஸ் மாட்டிருச்சா டே கோக்காலா இந்த கேச நான் புடிச்சு

அவர் தெருத்துவா பிச்சைக்கார மாதிரி அலையறாரு கேஸ் பிடிக்கிறதுக்கு அப்படியாவது உருப்படி அவர் கேஸை புடிச்சிட்டு வரட்டும் மகனே உள்ள வந்து வாயை திறந்த உலர்ன ஒரே மிதி அழுகின வாழைப்பழ மாட்ட வாய ஆகி போயிடும் பானையை கீழே போட்டாதரா இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா நடரா மேடம் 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 தாங்க தூக்கல ஒரு கேஸ் புடிச்சிட்டு வந்திருக்கேன் பரவாயில்லையே கையங்களோமா பானையோட புடிச்சிட்டு வந்திருக்கீங்க ஆமா நீ எதுவும் பேச கூடாது வாய மூடுடா எல்லாரத்தையும் நான் பேசிக்கிறேன் சரி யாராவது ஒருத்தர் சொல்லுங்கயா மதகடி கீழ பட்ட பகல்ல பானை வச்சு காச்சிட்டு இருந்தா மேடம் இந்த ஏட்ட சிங்கமுத்து வரானு தெரிஞ்சு தைரியமா காச்சிட்டு இருந்தா மேடம் காச்சறது தப்புன்னு உனக்கு தெரியல காச்சறதானங்க எனக்கு தெரியல காச்சறது தோளில மேடத்துக்கு முன்னாலே நீ சொல்ற மேடம் இவரை உள்ள கொண்டு போய் வச்சு ரெண்டு தாக்கு தாக்கிட்டுங்களா ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க மேடம் சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டாம் பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்ன கே நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க ஏய் பானை இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டை அநியாயமா என்னை இங்க கூட்டி வந்துட்டாருங்க மைதா மாவு பச நீத்து போயிடும் போல இருக்கு நாளைக்கு புது படம் ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ் ஓட்டுறது பசையா மைதா மாவு பசையா அப்ப நீ சாராயம் காய்ச்சலியா இத பிடிக்கும் போதே சொல்ல வேண்டியதானா மொண்ணமுகா நீங்க எங்கே என்ன வாயை திறக்க விட்டீங்க வாயை திறக்க கூடாம களிமண்ணாடா வச்சு அடைச்சாங்க அம்மா நான் அப்பவே சொல்லல இதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு டேய் குணக்கலா அதான பாத்த உருப்படிய ஒரு கேஸ் புடிச்சிட்டு வாங்கன்னா போயும் போயும் பச கேஸ புடிச்சிட்டு வந்திருக்கீங்க இதுக்கு என்ன தண்டனை உங்களுக்கு தெரியுமா எங்க காணா இது காணா இன்னொரு கேஸ் பிடிக்க போற அய்யய்யா இன்னைக்கு தான் போன் பேசுற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு இத விடக்கூடாது ஹலோ ஒன் டூ த்ரீ ஒன் டூ த்ரீ டே கோனக்கலம் என்ன மைக் செட்டா ஒன் டூ த்ரீன்னு டெஸ்ட் பண்றேன் சோ போன் பேசிக்கிட்டிருக்கேன் இல்ல டோன்ட் ஸ்டப் என்னது சத்தம் வாயில வருது கால வர மாட்டேங்குது எட்டி மிதிச்சோன்னா சத்தம் பின்னால வரும் போன திரும்பி விடுறோம் ஆஹ் இப்படி எல்லாம் மாறினாங்களா என்கிட்ட சொல்லவே இல்லையே ஆமா இவர் நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் எது செஞ்சாலும் இவர்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வாங்க இது முக்குன்னு ஒரு போலீஸ் ஆசை இன்ஸ்பெக்டரா ஐயா சார் நான் சின்சியர் கான்ஸ்டபிள் பக்கிரிசாமி பேசுறேன் ஐயா ஹலோ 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 பேசுங்க ஐயா பேசுங்க ஐயா என்ன சாக போற நோயாளிகிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க பக்கிரி டெலிபோனை கண்டுபிடிச்சவன் பார்த்திருந்தா தூக்கு போட்டு தொங்கிருப்பாண்டா நீங்க பேட்டையா வந்தீங்க ஃபோன் பில் அடிக்கும் போதே வந்துட்டேன்

என்னப்பா உமா டிப்பன் இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் என்னம் அவளும் என்ன பட்டையும் கிட்டயுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்டை வாங்குற மாதிரி ஏப்பத்தை பார்த்து விடுறா தென்னை மட்டை எகிரிட்ட டேய் பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்பு டவுன் கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பறம் மதனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா

பிச்சியால் நோண்டி பல்ல எடுத்து தான் போட்டுருக்கு டேய் முந்திரிய ஒரு கிலோ ரெண்டு கிலோ போடுக்கடா ஏன்டா கல்யாண வீட்டுல போட்ட மாதிரி பத்து கிலோ போட்டிருக்கீங்க என்னங்க இட்லி மீன் குழம்பு வச்சிருக்கேன் சூடா இருக்கு வந்து சாப்பிடுங்க சத்தம் போட்டு பேசாதீ எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவை தூக்கிட்டு வந்துட போறான் ஏய் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக நான் என்ன மத்தவங்களை மாதிரி பொண்ணா பத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டியை பத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரசே பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணு கலகா டேய் அத்தம்பகத்து கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுலயும் எழுத்து விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன்

என்னடா இது பழம் கேட்ட காய இருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா, நீ சாப்பிடு

தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வயிறியா எதிர் வீட்டுல சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தரமாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ ஏய் குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேசி போக தெரியுமா எதிர் வீட்டுல வாழ்றானே கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழியா நீ கொடை எடுத்து மளிகை போயிட்டு மளிகை கடைக்கு போயிட்டு வர நான் சொல்றது நீ கேள்றி நம்ம ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவான் போய் கொடைய எடுத்துருவான் நீங்க என்னமோ செய்யுங்க கொண்டா கொடைய வாங்க ஏட்டையா வாங்க வாங்க வாங்கறதுக்கு தானே கடைக்கு வருவாங்க நல்ல ஊத்துக்குழி வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை சரி பாதாம் பருப்பு ஒரு கிலோ எடுத்து வை பாதாம் பருப்பு ஒரு கிலோவா பாதாம் பருப்பு சொன்ன ஏயா முதல்ல மாதிரி வாயை போடுறேன் வாங்கறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா இந்தா மத்ததெல்லாம் அந்த லிஸ்ட்ல இருக்கே மொத்தமா கட்டி வெயி நான் டெம்போவோட வர்றேன் சரிங்க கருடங்க படுத்துறேன் ஜப்பருறேன் ஜப்பருடா இது சாப்பிட்டுக்கிட்டே விளையாடுங்க புடி

நான் அடிக்க மாட்டேன்டா பாரு இவ்ளவு பலகாரம் உறகுதான் எல்லாம் செஞ்சுது என்னடானா நெய்ய பார்த்ததே இல்லைங்கிற உங்க என்னடானா தினம் நெய் பொங்கலுங்கிறான கோனக்காலம் என்ன ஏமாத்துறானா நீ சாப்பிடு

பாதம் சொல்லி என்ன ஏமாத்தி இருக்கு எல்லாருமே ப்ரமோஷனுக்காக துப்பறிய ஆரம்பிச்சிட்டாங்களா இன்னைக்கு இதை விட கூடாது நாம கண்டுபிடிச்சே தீரணும் இதுக்கு முன்னால் நான் உங்களை பார்த்த மாதிரி இருக்கேன் பாத்துக்கலாம் அட நம்ம கோணக்கான நமக்கு முன்னாலேயே ப்ரமோஷன் வாங்கலான்னு வந்து பாத்தியா ஐ எம் அண்டர்ஸ்டாண்டிங் எஸ் இப்பங்க பேண்ட் போட ஆரம்பிச்சிங்க ஐ அம் நாட் ஆதிவாசி காலேஜ் ஸ்டூடண்ட் செத்த காலேஜ் ஸ்டூடண்டா ஓ பாரஸ் ஸ்டூடண்ட் ஆ பாரஸ் காலேஜ் இல்ல உங்களை பார்த்த உடனே அட்மிஷன் கொடுத்துப்பாங்களே ஏன் நான் அவ்வளவு அழகா இருக்கனா ஐயோ அழகா போக புடிச்ச அண்டா மாதிரியே இருக்கீங்க கரெக்ட் காலேஜ் சமய கூட அப்படி தான் பேசிக்கிறாங்க இஸ் இட் வாட் இஸ் யுவர் நோட்டீஸ் கண்ட்ரி ஐ அம் கிரேட் இரண்டு ஆப்பிரிக்கா நேராக இங்கே தான் வந்து இறங்குறீங்களா எஸ் எங்க உங்கள் தலை என்னங்க கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இருக்கு ஆப்பிரிக்காவில் எல்லா தலையும் இப்படி தான் இருக்கும் ஓ ஐ சி அப்போ ஆப்பிரிக்காவில் தலையை வச்சு யாரையும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது ஐ எம் கரெக்ட் கரெக்ட் ஆமா இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம் உங்க பேரை சொல்லவே இல்லையே ஜார்ஜ் புஷ் இது அமெரிக்காவோட ஜனாதிபதி பேராச்சே

தேங்க் யூ தேங்க் யூனா மை நேமிஸ் அகில்ஸ் காலுக்கு போடுற அகில்ஸ் ஆ நோ அடில்ஸ் மீன் அகில் ஆண்டி சரி வார்த்து த பியூட்டிஃபுல்ல என் பொண்டாடி தான் இட்லி காய்ச்சி பேர் வச்சிருக்காள உருவி காக்கான்னு அந்த கழுத முண்டை வீட்டுல போல் தூக்கி போட்டு ஒரே மாதிரி சிங்கம்தே என் பருவா யாருன்னு நெனசி வர் யூ ஆய மீன்ஸ் பெய்கட் குருவம்மா கூட்டத்துல கொடிஞ்சு நிக்கிற குருவமா இது பருவமா அப்படி ஒன்னுது உருவமா